ஒரு அழகான காட்டில் காகம் மற்றும் மான் ரெண்டும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். ஒரு நாள் மான் சோகமா வந்துச்சாம். அதை பார்த்த காகம் கேட்டுச்சாம், நண்பா ஏன் இன்னைக்கு ரொம்ப சோகமா இருக்கிற, உன் குரல்ல உற்சாகமே இல்லையேன்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த மான் சொல்லிச்சாம், எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, எனக்கு பசி எடுக்குது, இங்க சாப்பிட எதுவுமே இல்லை, நல்ல புல்லு எங்க கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த காகம், நான் இருக்கிறேன், உனக்காக நான் புல்லுள்ள இடத்த காமிக்கிறேன், நீ அங்க வந்து உன் வயிறு ஃபுல்லா உன் வயிறு நிரம்ப நீ சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டும் அந்த இடத்த நோக்கி போனாங்களாம். மான் சொல்லிச்சான், உனக்கு என் மேல எவ்வளோ பாசம், நீ என்ன அன்பா பாத்துக்கிறன்னு சொல்லி காகத்துக்கு சொல்லிச்சான். இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தார்களாம். நான் அந்த இடத்துக்கு போயிட்டு ரெண்டு பேரும் நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு ஒரு மரத்தடியில மான் படுத்து தூங்கிச்சான். இந்த காகம் வந்து தண்ணி குடிச்சுன்னு ரெண்டு இலைப்பான்னு இருக்கிறத ஒரு குள்ள நரி ஒளிஞ்சிருந்து பார்த்துன்னு இருந்துச்சான். இவங்களை நல்ல கொழு கொழுன்னு இருக்கிற இந்த மானை நம்ம எப்படியாவது சாப்பிடணும்னு சொல்லி அவங்க கிட்ட போய் பேசிச்சான். நீங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருக்கிறீங்க, உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குது, உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கூட நானும் உங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன், என்னையும் சேர்த்துக்கிறீங்களான்னு சொல்லி இந்த நரி தந்திரமா கேட்டுச்சான். அதுக்கு அந்த மானும் காகமும் ஓகே சொன்னாங்களாம். மறுநாள் காலையில மான் தனியா இருக்கிறத பார்த்த நரி வந்து மான் கிட்ட சொல்லிச்சான், நீ ரொம்ப மெலிஞ்சு இருக்கிற, நான் உனக்கு நல்ல இடத்த காமிக்கிறேன் வா, நீ வயிறு ஃபுல்லா அங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சான். அதுக்கு மான் சொல்லிச்சான், நான் காகத்துக்கு சொல்லாம வரமாட்டேன், இரு காகம் நண்பனும் வரட்டும், நம்ம போலான்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த மானும் சரி போகலான்னு சொல்லி ரெண்டும் கிளம்பி போனாங்களாம். காகத்துக்கு சொல்லாம வந்தது மனசு கஷ்டமா இருக்குதுன்னு மானு நினைச்சிச்சான். நம்ம நண்பனுக்கு சொல்லாம வந்துட்டுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுனே வந்துச்சான். தூரத்துல ரொம்ப அழகா புல்லுங்க எங்க பார்த்தாலும் பச்சையா இருந்துச்சான். அதை பார்த்து மானுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சான். அங்க இருக்கிற எல்லா புல்லையும் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்களாம். மறுநாள் அந்த விவசாயி வந்து பார்த்தா அங்க நிறைய ஏதோ சாப்பிட்டுட்டு போயிருக்குது, இது எப்படியாவது கண்டுபிடிச்சி நம்ம அதை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு மறுநாள் சுத்தி பார்த்துட்டே இருந்தாங்களாம். அதே மாதிரி மறுநாள் மானும் நரியும் வந்தாங்களாம். அதை பார்த்து இவர் வரட்டும், இன்னைக்கு இதை ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு கிட்ட போயினே இருக்கிறப்போ அந்த ஆள் வர்றதை பார்த்துட்டு அந்த நரி என்ன பண்ணிச்சான், மானை தந்திரமா சிக்க வச்சுட்டு ஓடி போயிடுச்சான். மான் கால் மாட்டிக்கிட்டனால எங்கும் போக முடியாம இருந்தப்ப அந்த காகம் வந்து, நான் சொல்ற மாதிரியே செய், அப்பதான் நான் இதுல இருந்து தப்பிருப்பேன், நான் சொன்னனே அந்த நரியை நம்பாதன்னு சொல்லி, ஆனா நீ என் பேச்ச கேட்காம அந்த நரியை நம்பினதுனால பாரு, நான் சொல்றத செய், நீயே செத்துட்ட மாதிரி ஆக்ஷன் பண்ணு, அதை பார்த்து அவங்க உன்னை எடுக்கிறதுக்கு வருவாங்க, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலான்னு சொல்லிச்சான். அதே மாதிரி அந்த ஆளு கிட்ட வரும்போது அந்த மான் என்ன பண்ணிச்சான், செத்துடுற மாதிரியே ஆக்ஷன் பண்ணிச்சான். அதை வந்து எடுத்து விட்டுந்துமே மான் அங்கிருந்து தப்பிச்சு பொழைச்சா போதுண்டான்னு சொல்லிட்டு ஓடி போயிடுச்சான்.
அதுக்கப்புறமா காகமும் மானும் அந்த இடத்த விட்டே ஓடி போயிட்டாங்களாம். காகம் திட்டினே வந்துச்சாம், நான் சொன்னா யாரையுமே நீ நம்பாதன்னு சொன்னா நீ கேட்க மாட்டேன்றேன்னு. அவங்க ரெண்டு பேரும் நரி கிட்ட போய், நான் உன்னை நம்பினது ரொம்ப பெரிய தப்பு, என் காகம் நண்பன் எனக்கு சொன்னான், ஆனா நான் அவன் பேச்சை கேட்காம நான் உன்னை நம்பினேன், நீ எனக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்தன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டுச்சான். நரி தலை குனிஞ்சு நின்னுச்சான். அதிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். யாருடைய பேச்சும் கேட்காம அவங்க சந்தோஷமா அவங்களுடைய வாழ்நாள கழிச்சாங்களாம். ஆபத்துல உதவியா இருக்கிறாங்களே அவங்க மட்டும்தான் நம்மளுடைய உண்மையான நண்பர்கள்னு இந்த கதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.